அனைத்து சொந்தங்களுக்கும் உங்கள் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமாவின் அன்பான பணிவான வணக்கங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸை கடந்து இன்னைக்கு நம்மளுடைய வெற்றி பயணமானது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட்ல இந்த யூடியூப் சேனல் இப்படி ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் என்னோட ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணும்பொழுது எனக்கு அவ்வளோ பெரிய நம்பிக்கையெல்லாம் இல்லை. அவ்வளோ பெரிய நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறத விட சுத்தமாக நம்பிக்கையே கிடையாது. எந்த நம்பிக்கையில இவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்கிறாருன்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு வந்து காலம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, கப்பிள் விளாக் வச்சு யூடியூப் சேனல் ரன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்களோட யூடியூப் சேனலில் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாகிறதுலையோ இல்லை வியூஸ் அதிகமாக போகிறதுலையோ ஆச்சரியமே கிடையாது. அவங்க தான் நம்பர் ஒன் ட்ரெண்டிங்காக இருக்காங்க. பட் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவிடுறவங்க இல்லை சின்ன சின்ன சீக்வன்ஸ், சின்ன சின்ன கிளிம்ஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறவங்க எந்த அளவுக்கு வெற்றி பெறுவாங்கன்னு தெரியல. ஸோ இதில் எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தேன். தொடர்ச்சியாக நம்ம வந்து என்னோட பட்டிமன்றம் வீடியோஸ்க்கு இருந்த ரெஸ்பான்ஸ், நீங்கள் கொடுத்த கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னை ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட வச்சுது. யூடியூப் மட்டும் கிடையாது, மற்ற மற்ற சோஷியல் மீடியாஸ் லைக் இன்ஸ்டாகிராம் இருந்தாலும் சரி, இப்போ த்ரெட்னு ஒரு நியூவாக ஒரு அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுவும் கள்ளக்குறிச்சி சீமா அப்படின்ற ஒரு நேமில் தான். அதில் கிட்டத்தட்ட இப்போ ஒரு டூ தௌசண்ட் ஃபாலோவர்ஸ் வர போகிறாங்க. அதுவுமே வந்து அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ் தான். ஸோ நான் யோசிக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஓகே, மக்களுக்கு வந்து நம்மளோட பேச்சு பிடிச்சிருக்கு, ஏதோ ஒரு வகையில் போய் நம்ம பேச்சு அவங்க மனசை கவர்ந்திருக்கு, நான் பாடக்கூடிய ஒரு சின்ன சின்ன பாடல்கள் வந்து மக்களோட மனசை கவர்ந்திருக்கு. ஸோ இன்னும் இன்னும் அதிகமாக வந்து மக்களுக்கு தேவையான பல கருத்துக்களை நம்ம பதிவிடணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசையை மனசுக்குள்ள விதைத்ததன் காரணமே நீங்க தான். So thanks to all my subscribers. யூடியூப்ல மட்டும் கிடையாது, மற்ற மற்ற சோஷியல் மீடியால இருக்க என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே மிக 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 பெரிய பெரிய நன்றிகள். நீங்க இல்லை அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு நான் கிடையாது. ஏன்னா பட்டிமன்றம் இன்னைக்கு நிறைய பேர் பேசுறாங்க, பட்டிமன்ற பேச்சாளரா இருக்கிறாங்க. ஸோ எல்லாருக்கும் அந்த அங்கீகாரத்தை நீங்க கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. உங்க மனசுக்கு யாரு ரொம்ப ஃபேவரட்டா இருக்காங்களோ, யாரோட ஒரு பேச்சில ஏதோ ஒரு கருத்து உங்க மனசை வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது, மீன்ஸ் ரொம்ப ஃபீல் பண்ண வைக்குதோ, அந்த பேச்சாளருக்கு மட்டும்தான் நீங்க அங்கீகாரம் கொடுப்பீங்க. ஸோ அந்த வகையில நானும் உங்க மனசுல இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ஸோ கவிஞர் வாலி அவர்கள் கூறுவது போல, ஊக்குவிப்பவர்கள் ஊக்குவித்தால் ஊக்குவிற்பவன் கூட தேக்கு விற்பான் அப்படின்ற ஒரு கருத்துக்கு கூற்றாக, ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு கிராமத்துல இருந்த என்ன இன்னைக்கு வந்து உலகறிய செஞ்சிருக்கிறீங்க. அது டெலிவிஷனால மட்டும்தான் நடக்கணும் அப்படின்றது கிடையாது. இந்த மாதிரியான சோசியல் மீடியாக்கள்ல இருக்கிற நல்ல நல்ல சப்ஸ்கிரைபர்ஸ் கூட வந்து நல்ல டேலண்ட் இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பா வந்து அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல கொண்டு போய் கொடுத்து அங்கீகாரம் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நான் உதாரணம், என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய நீங்களும் உதாரணம். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தால தான் நடக்குது. நான் வந்து டெலிவிஷன்ல நல்ல ஒரு மூவிங்ல இருந்தேன். ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவிஷனில் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு அப்படி இருந்தேன். கொஞ்சம் பேக் இந்த கோவிட்க்கு அப்புறம் என்னால் நிறைய ப்ரோக்ராம்ஸ் அட்டன் பண்ண முடியல. மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கே போனாலும் என்னோட பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு போவேன். ஸோ பேரண்ட்ஸ் வந்து இந்த கோவிட் டைமில் ஏன் கஷ்டப்படுத்தணும், அவங்க ஈஸியாக அஃபெக்ட் ஆயிடுவாங்க. ஸோ எதுக்காக அவங்கள கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக நான் நிறைய ஈவெண்ட் வந்து ஸ்டபன் பண்ண ஆரம்பித்தேன், அவாய்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அந்த ரீசனால் அடுத்தடுத்து என்னால் டெலிவிஷனில் போக முடியல. ஸோ இது நம்மளே தேடிக்கிட்ட ஒரு விஷயமா, நம்மளால் ஏற்பட்ட ஒரு பிரச்சனையா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது தான் சரி இந்த யூடியூப் அப்படின்ற ஒரு தாக்கம் எங்கள் மனசில் ஏற்பட்டுச்சு, என்னோட மைண்ட்லையும் என்னோட ஹஸ்பண்டோட மைண்ட்லையும். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணினோம். ஸ்டார்ட் பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையே இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. இதை பார்க்கும்பொழுது எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகம் வருது, அதாவது எல்லாம் நன்மைக்கே. நான் மேபி வந்து டெலிவிஷன்லேயே இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டு அங்கவே வந்து எல்லா ஈவெண்ட்டுக்கும் நம்மளை இன்வைட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு சில ஈவெண்ட் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அங்கவே இருந்திருந்தேன் அப்படின்னா கூட இந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்குமா. மிகச்சிறந்த ஒரு உதாரணம், ஒரு கதை ஒன்று சொல்றேன் கேளுங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சர்ச்ல ஒரு பெல் அடிக்கிறவர் ஒருத்தர் இருந்திருக்கார். சர்ச்ல அந்த மணி, கோவில் மணி அடிக்கிறவர். அவங்க பரம்பரை பரம்பரையாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவில் மணி அடிக்கிற வேலை தான் செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த நாட்டுக்கு வந்து மன்னர் திடீர்னு இறந்து போயிடுறாரு. ஸோ அந்த நாட்டினுடைய மன்னராக அந்த மன்னருடைய மகன் இளவரசர் வந்து பட்டத்தை சூடுகிறார். சூடி அந்த நாட்டுக்குள்ள வரும்பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இனிமே படித்தவர்களுக்கு மட்டும்தான் நாட்டினுடைய அரசு வேலைகள் எல்லாமே கிடைக்கும். ஸோ அப்படின்னு பார்க்கும்பொழுது வந்து தேவாலயத்தில் மணி அடிப்பதற்கு கூட குறைந்தபட்ச கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஸோ இது வந்து அந்த மணி அடிக்கிறவருக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையா மாறிடுது. ஏன்னா அவர் படிப்பறிவு இல்லாதவர், பரம்பரை பரம்பரையாக அந்த தேவாலயத்தினுடைய மணியை மட்டுமே அடித்து பழகியவர். ஸோ இப்போ என்ன பண்ண முடியும், வேலை இல்லை, வெளியில போயிட்டார், தேவாலயத்தை விட்டு வெளியில போயிட்டார். போயிட்டு நடந்து போயிட்டே இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா தண்ணி ரொம்ப தாகம் எடுக்குது. அந்த பகுதியில தண்ணியே இல்லை. ஒரு ரெண்டு மூணு பேர் வண்டியில வராங்க போறாங்க, பைக்ல வராங்க போறாங்க. அவங்களெல்லாம் நிப்பாட்டி கேட்கிறாரு. அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பகுதியில தண்ணியே கிடையாதுங்க, நாங்களுமே ரொம்ப அவஸ்தைப்படுவோம், அதனால எப்பவுமே வந்து ஒரு வாட்டர் பாட்டில் கையோட கொண்டு வந்துருவோம், தண்ணி இல்லை அப்படின்னா இங்கிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ஒரு யோசனை வருது. ஏன் இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு வாட்டர் பாட்டில் கடை வச்சு உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் பாட்டில் எல்லாம் எடுத்து வச்சு ஒரு கடை மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி உட்கார்றாரு. ஸோ அதே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தண்ணி இன்னொரு கடையா ஓப்பன் பண்றாரு. இதே போல கொஞ்சம் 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 கொஞ்சமா அந்த பிசினஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு வாட்டர் பாட்டில் கம்பெனியை ஓப்பன் பண்ணி ஒரு மிகப்பெரிய பணக்காரராகவும் மாறிடுறார். அவரோட அக்கௌண்ட்ஸ்லாம் வந்து மெயின்டைன் பண்றதுக்காக ஒரு பேங்க்குக்கு அவரே போறார். மிகப்பெரிய ஒரு பணக்காரர் ஆயிட்டாரு. அந்த பேங்க்குக்குள்ள போகிறாரு. போகும்போது அந்த மேனேஜர் வேக வேகமா ஓடி வந்து, ஐயா நீங்க எவ்வளவு பெரிய ஒரு பணக்காரர், நீங்க சொல்லி விட்டுருந்தீங்கன்னா நானே உங்க வீட்டுக்கு நேரடியா வந்திருப்பேன், நீங்க போய் வந்து என் பேங்க்குக்கு வந்திருக்கீங்க, உட்காருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு என்ன விஷயம்ன்றதை கேட்டு தெரிஞ்சுட்டு அந்த செலான்லாம் எடுத்து கொடுத்து கையெழுத்து போட சொல்றாரு. உடனே அந்த பணக்காரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு கையெழுத்து போட தெரியாதுப்பா, நான் கை நாட்டு தான் அப்படின்னு சொல்றாரு.
உடனே அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் அந்த வங்கி மேலாளருக்கு. படிக்காத போதே இவ்வளோ பெரிய பணக்காரரா இருக்கீங்க, இதே நீங்க குறைந்தபட்ச கல்வி தகுதியாவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இன்னும் எவ்வளோ பெரிய இடத்துக்கு போயிருப்பீங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த பணக்காரர் உட்கார்ந்த இடத்துல இருந்தே சிரிச்சுக்கிட்டே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு நேயர்களே. என்ன தெரியுங்களா? பெரிய இடத்துக்குலாம் போயிருக்க மாட்டேப்பா, தேவாலயத்தினுடைய மணியை தான் அடித்துக் கொண்டிருப்பேன் என்று சொன்னாராம். அது போல நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில பல விஷயங்கள் எல்லாமே எல்லாம் நன்மைக்கே அப்படின்ற ஒரு காரணியால மட்டும்தான் நடக்குது நம்ம நம்பணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு ஒளி வீசும் ஒரு ஒளிமயமான வாழ்க்கையாக மாறும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. So thanks to my all subscribers and followers. உங்களோட லவ், சப்போர்ட், கேர் எப்போதுமே எனக்கு கொடுத்துட்டே இருங்க. என்னோட வெட்டிங் மூமெண்ட்ஸ், வெட்டிங் வீடியோ எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்காக நான் அப்லோட் பண்றேன். சரி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோவில் நான் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி Seema. Tata, take care, bye. நன்றி, வணக்கம்.